வணக்கம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த வேளையில் தெரியாத பல கண்டங்களை நீக்கி தங்களுடைய வாழ்வில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உச்சபட்ச வளர்ச்சி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகளை சரியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஒன்பதாம் இடமான ஸ்தானத்தில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பால் பனிரெண்டு ராசியில் முதன்மையான யோகமும் அதிர்ஷ்டமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த வேளையில் விருச்சகராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது இனி யோகத்தின் உச்சியில் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கைகூடுகிறது எனவே விருச்சகராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முழு சுப கிரகமாக இருப்பவர் குரு பகவான் மட்டும்தான் அவர் இந்த வேளையில் உச்ச பலத்தை பெற்றிருக்கிறாரங்க குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் நடப்பதை தடுக்க முடியாது குரு உச்ச பயிற்சி காரணமாக கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவுல இருக்கக்கூடிய சிரமம் சிக்கல் போன்ற அனைத்தையும் தகர்த்தறிந்து நன்மையையும் முன்னேற்ற நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாரங்க தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறாருங்க அவர் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக கலைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கிறார் அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் உச்சம் பெறுவதால் இனி உச்சத்தை நோக்கி என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக உண்டு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை இந்த வேளையில் விளக்கி விடுகிறாருங்க குறிப்பாக உதாரணமாக ஒரு நபர் தீராத பசியில் இருக்கிறார் அவருக்கு பசி வாட்டி வதைக்க ஒரு உணவகத்திற்கு சென்று சாப்பிடலாம் என்று பார்க்கிறார் அவர் பையில் பணமில்லை என்பது தெரிந்தவுடன் சாலையில் வந்து அமர்கிறார் நடப்பதற்கு ஆற்றல் இல்லை என்று நினைத்த அவர் சாலையின் ஓரத்திலே அமர்ந்து விடுகிறார் அப்போது சாலை வழியாக செல்லக்கூடிய நபர்கள் அருகில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்று சொல்கிறார் அதை கேட்டவுடன் அங்கு சென்று அன்னதான வரிசையில் நின்று அதை பெற்று பக்கத்து இடத்திற்கு சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று அந்த அன்னதான உணவை எடுத்து செல்கிறார் அப்போது பின்னால் வந்த நபர் அவரை தட்டிவிட அந்த அன்னதானம் கீழே விழுந்து வீணாகி விடுகிறது இதனால் மிகுந்த ஆத்திரமடைந்த அந்த நபர் பின்னால் வந்தவரை கண்டபடி திட்டிவிடுகிறார் இந்த வேளையில் அன்னதான உணவும் தீர்ந்து விடுகிறது எனவே மேலும் கோபமடைந்து இன்னும் கோபத்தை அதிகம் வெளிப்படுத்துகிறார் ஆனால் உண்மையில் அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது ஏனென்றால் அவர் உணவை பெற்று வரக்கூடிய வேளையில் அவருடைய தட்டிற்கு நேராக மேலே ஒரு கழுகு தனது இறைக்காக பாம்பை தூக்கி சென்றது இந்த பாம்பு கழுகிடமிருந்து தப்பிப்பதற்காக தனது விஷத்தை கக்குகிறது அந்த விஷத்தின் சில துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும் தட்டை தான் அவர் கொண்டு வந்தார் அந்த உணவை சாப்பிட்டிருந்தால் அவரது வாழ்க்கை முடிந்திருக்கும் ஆனால் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கியது மட்டுமல்லாது சிறிது நேரத்திலே அப்படியே நிலைமை மாறுகிறது என்னவென்றால் அந்த அன்னதான பாத்திரத்தில் இருந்த உணவு தீர்ந்தாலும் புதிதாக ஒரு அன்னதான பாத்திரம் நிறைய அன்னதானம் வழங்கப்படுகிறது அதை பெற்று அவர் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டு செல்கிறார் இதுபோன்றுதான் குருபகவான் பகவான் உச்சம் பெறக்கூடிய இந்த வேலை என்பது மிகப்பெரிய அளவில் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிர்த்து விடுகிறார் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார் பொதுவாகவே குரு பகவான் இந்த இடத்தில் சஞ்சரித்தாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுப்பார் ஆனால் அதைவிட இந்த தருணத்தில் மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிற எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உண்டு அதிலும் குறிப்பாக இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை எள்ளி கொடுப்பார் மற்ற இடங்களில் சற்று காலதாமதம் ஆனாலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுப்பார் ஏனென்றால் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் கூட எந்த ஒரு கிரகம் அஷ்டமத்திலோ ஜென்மத்திலோ அமர்வது சாதகமற்ற அமைப்பு ஆனால் குரு ஒருவர் மட்டும்தான் இந்த அமைப்பை கூட தோஷமற்றதாக மாற்றி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் புத்திரபாகியம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை நிறைவாக மாற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பிலும் அதீத பலத்துடனும் வளர்ச்சியையும் அமைப்பில் வளம் எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களை தேடி வரும் அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல்வேறு வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல காரிய தடைகள் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய காரிய தடைகளை கூட தகர்த்தறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான் எனவேதான் இந்த வேலையை உறுதியாகவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் வாய்ப்பும் அற்புதமாக உங்களை தேடி வரும் எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிதானத்துடனும் பொறுமையுடனும் பயன்படுத்தி கொள்ளுங்கள் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் முற்றிலுமாக நீங்கி இனி உச்சத்தை நோக்கி வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் சற்று விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பு பான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறாருங்க குரு பகவான் அவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக சஞ்சரிக்கிறார் எனவே நினைப்பதை காட்டிலும் பல வகையில் நன்மை நிறைவாக உண்டு நான்கு திசையிலும் இருந்து நன்மை நிறைவாக கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சகராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் குருவின் பார்வை ஜன்ம ராசிக்கு கிடைப்பதால் பல காரிய தடைகளும் சிரமங்களும் விலகும் தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கை திருமணம் காதகத்து வலகாப்பு புதுமனை புகுதல் என சுபகாரியங்கள் திட்டமிட்டதை காட்டிலும் சிறப்பாக கைகூடும் கண்ணுக்கு தெரியாத பல சிக்கல்களை விலக்கி எந்த காரியத்தை கையெழுத்தாலும் வெற்றியரமாக மாற்றி கொடுக்கிறார் பண வரவு அதிகரிக்கும் பயணங்களால் நிறைந்த லாபம் ஒன்று எதிர்பார்ப்பதைக் காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக கிடைக்கிறது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக குரு பகவான் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் எதிர்க்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு விருச்சகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது தற்போது வேலையில் நல்ல மாற்றமும் விருப்பமுள்ள பல மாற்றங்களை செய்யக்கூடிய சிறப்பான தருணமாகவும் அமைகிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தொழில்துறை வியாபாரத்துறையில் கடுமையான போட்டிகளை சமாளித்து வெற்றி பெற்று லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அமோகமாக கிடைக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிகப்பெரிய அளவில் உச்சம் பெறுவதால் அனைத்து காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடைதாமதங்கள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான அமோகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது கலைத்துறை சார்ந்த பணிகளில் உங்களது முழு திறமையும் வெளிக்கொடர் பெரியவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் அற்புதமாக இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாகவே கைகூடுகிறது எனவே விருச்சகராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அரசியல் பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் முற்றிலுமாக தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விருச்சகராசிக்காரர்களுக்கு உண்டு எனவே தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வீடு வீட்டுமனை வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் வலுவாக கிடைக்கும் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள காலபைரவர் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும்